ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. அதே போல் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி அடிக்கடி பூனைகள் வருது. அது கருப்பு நிறமோ வெள்ளை நிறமோ ப்ரௌன் கலரோ எதுவாக இருந்தாலும் இது போல் பூனைகள் வருது. சில சமயம் வீட்டுக்குள்ளாரியே வருது, சில சமயம் நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வருது. அப்படிங்கும்போது அதை எதை உணர்த்துது, அது நல்லதா கெட்டதா, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக பூனைகளுக்கு வந்து மூன்றாவது கண் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதாவது எதிர்மறையான விஷயங்களை சீக்கிரமாக அது வந்து உணரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா சில விலங்குகளுக்கு இது போல் சக்தி வந்து உண்டு. நாய் பூனை இதெல்லாம் வந்து எதிர்மறையான விஷயத்த சீக்கிரமாகவே வந்து கண்டறிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த பூனைகள் வந்து எந்த வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குதோ அங்கே தான் வந்து பதுங்கும், வந்து தங்கும், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும். அதாவது அந்த வீட்டை தான் சுற்றி சுற்றி வரும். அதாவது அந்த வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாக போகுது, நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அந்த வீட்டில் இருக்குது, லக்ஷ்மி கடாட்சம் இருக்குது அப்படிங்கும்போது தான் அந்த பூனைகள் வந்து அந்த வீட்டை சுற்றி சுற்றி வர்றது, சில சமயம் வீட்டுக்குள்ளே வர்றது, இது மாதிரிலாம் வந்து பண்ணும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம பூனை வளர்த்துறோம் அப்படிங்கும்போது அது நம்ம வீட்டை சுற்றி வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அது சாதாரணம். அதே போல் அந்த பூனை வந்து குட்டி போட்டாலும் அது வந்து ஒன்றும் பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் வேறு எங்கேயாவது இருந்து வந்து நம்ம வீட்டை தேர்வு செஞ்சு அங்கே வந்து அது தங்குது அல்லது குட்டி போடுது அப்படிங்கும்போது அந்த வீட்டில் இப்போ கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் வருத்தப்படுறாங்க பாருங்கள், அந்த தம்பதிகளுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறத உணர்த்துது. அதே போல் திருமணமாய் அந்த வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, அவங்க மருமகளோ இல்லை உங்கள் மகளோ யாராக இருந்தாலும் இப்போ அவங்க வந்து சீக்கிரமாக கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு அப்படிங்கிறத இது உணர்த்துது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இப்போ இந்த பூனைகள் வந்து அதுவும் குறிப்பாக கருப்பு நிற பூனை நம்ம கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரப்போகுது, அதுலேருந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அப்படிங்கிறத உணர்த்துது. இதே கருப்பு பூனை நம்ம வீட்டுக்குள்ளே வருது, நம்ம வீட்டை சுற்றி வருது அப்படிங்கும்போது அது நல்ல ஒரு செல்வ செழிப்பு தான் உணர்த்துது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து நமக்கு ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத தான் உணர்த்துது. கடவுளை வந்தால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் இப்போ பூனை வந்துச்சு அப்படிங்கும்போது சில நல்ல விஷயங்களையும் உணர்த்தும், கெட்ட விஷயங்களையும் உணர்த்தும். குழப்பறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இப்போ நம்ம வீட்டில் நேர்மறை சக்தி அதிகமாக இருந்துச்சுனாலும் பூனைகள் நம்ம வீட்டுக்கு வந்து வரும். இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து சில நல்ல காரியங்கள் வந்து நடக்கும், பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும், தடையில்லாமல் நல்லதெல்லாம் வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கும். இதே வந்து பூனை இப்படி வந்துட்டு போனதுக்கப்புறமா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்துவதற்காகவும் இந்த பூனை வந்து வருது. அப்போ பாசிட்டிவாகவும் நமக்கு வந்து உணர்த்துது, சில எதிர்மறையான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வந்து உணர்த்துது. அப்போ நம்மளை அலர்ட் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாகம் வந்து நம்ம வந்து நடத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பூஜைகள் வந்து வீட்டில் தினமும் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. ஏன்னா இந்த செய்வினை கோளாறு, நமக்கு எதிராக யாராவது இந்த பிளாக் மேஜிக்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி யாராவது பண்ணியிருந்தால் தான் இது போல் வந்து எதிர்மறையான விஷயங்கள் வந்து இருக்குது உங்கள் வீட்டிலங்கிறத பூனைகள் வந்து உணர்த்தும். அப்போ இந்த அறிகுறி நமக்கு அது கொடுக்குது இல்லையா, அப்போ நம்ம அலர்ட்டாக இருந்துக்கலாம் இல்லையா. அதனால் இதுவும் வந்து நம்ம நல்லதுக்கு தான். நீங்கள் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை அஷ்டமி. இப்போ தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரியது, தேய்பிறை அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்குரியது. இந்த 2 நாள்லேயும் நீங்கள் வீட்லேயோ கோவில்லையோ வழிபாடு செய்யும்போது செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களை வந்து நெருங்காது. உங்கள் வீட்டில் அப்படி இருந்தாலும் அது தலை தெறிக்க ஓடும் அப்படின்னே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இப்படி பூனைகள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது நல்லதுக்குன்னே எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல விஷயங்களே அது உணர்த்துது, நமக்கு வரப்போகிற ஆபத்தையும் வந்து உணர்த்துது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து அலர்ட்டாக வந்து இருந்துக்கலாம். சரி, இப்போ பூனை வந்துருச்சு, வந்து நம்ம வீட்டை தேர்வு செஞ்சுருக்குது, இங்கே தான் குட்டி போடுற மாதிரி சுற்றி சுற்றி வருது அப்படிங்கும்போது அதை நம்ம எந்த மாதிரி பராமரிக்கணும்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவுகளை வைக்கலாம். தயிர் சாதம் வைக்கலாம், இல்லை பிஸ்கட் வைக்கலாம். எது பூனை சாப்பிடுமோ அதை நம்ம ஏதாவது ஒன்று கொஞ்சம் கொடுக்கலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிச்சதற்காக நம்மளுடைய கர்ம வினை வந்து குறைய தொடங்கும். இதன் மூலமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய நன்மைகள் வந்து அதிகரிக்கும். இப்போது வரைக்கும் யார் மனதிலையாவது குழப்பம் இருந்தால் அந்த குழப்பம் வந்து தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். பூனை நம்ம வீட்டுக்கு வர்றது நல்லது தான். கனவுல வந்தால் மட்டும்தான் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நேரில் வருதுங்கும் போது நீங்கள் அந்த வாரத்திலேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம், இது நல்லதை உணர்த்துதா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரதை உணர்த்துதாங்கிறத நீங்கள் அப்போயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்கூட்டியே ஏதாவது பூஜை வழிபாடெல்லாம் செய்கிறதெல்லாம் வந்து நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்காகவும் இதுபோல் உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரும். அதனால் வர்ற அந்த உயிரினங்களை அடித்து துரத்தாமல் அதுக்கு ஏதாவது ஒரு உணவு கொடுத்து நம்ம அனுப்புறது அப்படிங்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.